திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம். தலம் திருப்பழனம், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். அலையார் கடல் நஞ்சம் உண்டார் தாமே, அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதி தாமே, கொலையாய கூற்றம் முதைத்தார் தாமே, கொல்வேங்கை தோளொன்று அசைத்தார் தாமே, சிலையால் புறம் மூன்றும் எரித்தார் தாமே, தீநோய் களைந்தென்னை ஆண்டார்தாமே, பலி தேர்ந்து அழகாய பண்பர்தாமே, பழன நகர் எம்பிரானார்தாமே, பழன நகர் எம்பிரானார்தாமே, வெள்ளம் ஒரு சடைமேல் ஏற்றார்தாமே, மேலார்கள் மேலார்கள் மேலார்தாமே, கள்ளம் கடிந்தென்னை ஆண்டார்தாமே, கருத்துடைய பூதப்படையார் தாமே, உள்ளத்து உவகை தருவார்தாமே, ஒரு நோய் சிறு பிணிகள் தீர்ப்பார்தாமே, பள்ள பறவை நஞ்சு உண்டார்தாமே, பழன நகர் எம்பிரானார் தாமே, இரவும் பகலுமாய் நின்றார்தாமே, எப்போதும் என் நெஞ்சத்து உள்ளார்தாமே, அரவம் அறையில் அசைத்தார்தாமே, அனலாடி அங்கை மறித்தார்தாமே, குரவம் கமழும் குற்றாலதாமே, கோலங்கள் மேன்மேலுகப்பார்தாமே, பரவும் அடியார்க்கு பாங்கர்தாமே, பழனநகர் எம்பிரானார் தாமே, மாறில் மதில் மூன்றும் எய்தார்தாமே, பரியரவம் கச்சாக ஆர்த்தார்தாமே, நீரு சேர்த்திருமே நினிமலர்தாமே, நெற்றி நெருப்பு கண் வைத்தார் தாமே, ஏறு கோடுஞ்சூல கையர் தாமே, என்பாபரணம் அணிந்தார் தாமே, என்பு ஆபரணம் அணிந்தார் தாமே, பாரு உன் தலையில் பலியார்தாமே, பழனநகர் எம்பிரானார் தாமே, சீராள் வணங்கப்படுவார் தாமே. திசைக்கெல்லாம் தேவாகி நின்றார்தாமே. ஆரா அமுதமும் ஆனார்தாமே. அளவு இல் பெருமை உடையார் தாமே. நீரார் நியமம் உடையார்தாமே. நீள்வரைவில்லாக வளைத்தார்தாமே. பாரார் பரவப்படுவார்தாமே. பழன நகர் எம்பிரானார் தாமே. காலனுயிர் வௌவ வல்லார்தாமே. கடிது ஓடும் வெள்ளை வேடையார்தாமே. கோலம் பலவும் முகப்பார்தாமே. கோள்நாகம் நானாக பூண்டார் தாமே. நீலம் பொலிந்த மீடற்றார்தாமே. நீள்வரையின் உச்சியிருப்பார்தாமே. பால விருத்தரும் ஆனார்தாமே. பழன நகர் எம்பிரானார் தாமே. ஏய்ந்த உமை நங்கை பங்கதாமே. ஏழூழிக்கு அப்புறமாய் நின்றார் தாமே. ஆய்ந்து மலர் தூவ நின்றார் தாமே. அளவு இல் பெருமை உடையார் தாமே. தேய்ந்த பேரை சடைமேல் வைத்தார் தாமே. தீவாய் அறவதனை ஆர்த்தார் தாமே. பாய்ந்த படற் கங்கை ஏற்றார்தாமே. பழனநகர் எம்பிரானார் தாமே. போராதார் உள்ளத்தில் நில்லார்தாமே. உள்ளூரும் அன்பர் மனத்தார்தாமே. பேராது எல் சிந்தை இருந்தார்தாமே. பிறர்க்கென்றும் காட்சிக்கு அரியார் தாமே. ஊர்வாரும் மூவுலகத்து உள்ளார்தாமே. உலகை நடுங்காமல் காப்பார்தாமே. பாரார் முழவத்து இடையார்தாமே. பழன நகர் எம்பேரானார் தாமே. நீண்டவர்க்கோர் நெருப்புருவம் ஆனார்தாமே. நேரிழையை ஒரு பாகம் வைத்தார்தாமே. பூண்டரவை புலித்தோள் மேலார்த்தார்தாமே. பொன்னிறத்த வெள்ளச்சடையார் தாமே. ஆண்டுலகேல் அனைத்தினையும் வைத்தார்தாமே. அங்கங்கே சிவமாகி நின்றார்தாமே. பாண்டவரில் பார்த்தவனுக்கு பரிந்தார்தாமே. பாண்டவரில் பார்த்தனுக்கு பரிந்தார்தாமே. பழனநகர் எம்பிரானார் தாமே.
விடையேறி வெண்டுலகத்து இருப்பார்தாமே விரிகதிரோன் சோற்று தூரையார் தாமே புடை சூழ தேவர் கூழாத்தார்தாமே பூந்துருத்தினை தானம் மேயார்தாமே அடைவே புனல் சூழ் ஐயாற்றார்தாமே அரக்கனையும் ஆற்றல் அழித்தார்தாமே படையா பல்பூதம் முடையார்தாமே பழன நகர் எம்பிரான தாமே பழன நகர் எம்பிரானார் தாமே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அம்மை பெரியநாயகி தாயாருடனுரை சுவாமி ஆபத்சகாயேஸ்வரர் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.